இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் தெல்லிப்பளை ஸ்ரீ துர்காதேவி ஆலயத்துக்கு முன்னு தான் நான் நிற்கிறேன். தான் இந்த முன் நுழைவாயில் வந்து புதிதாக கட்டி கொண்டிருக்கின்றார்கள். இது தேர்கொட்டகை. இது தேர்கொட்டகை. இங்கே இருப்பது ஆலயத்தின் கோபுரம். திருமணங்கள் இடம்பெறுவது என்றால் அங்காளி பக்கம் இருக்கின்ற மண்டபத்தில் தான் திருமணங்கள் இடம்பெறுகிறது. இது வந்து அன்னதான மண்டபம். தேர்கொட்டகைக்கு ஏறி செல்வதற்கான பாதை இங்கே இருக்கின்றது. கோயிலுக்கு முன்னுக்கு வந்து கடைகள் எல்லாம் இருக்கின்றது. இங்கே வரும்போது இந்த கடைக்கு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அர்ச்சனை சாமானதுகளை வந்து நீங்கள் வாங்கி கொண்டு போகலாம். இது வந்து கோயிலுக்கு அண்மையிலேயே இருக்கின்ற, அதாவது வந்து முன் வாசல்லேயே இருக்கின்ற அம்மன் தீர்த்தமாடுகின்ற கேணி. இங்கே என்னென்ன அறப்பணிகள் வந்து மேற்கொள்ளப்படுகின்றன சொல்லியும் இங்கே எழுதி வைத்திருக்கின்றார்கள். இப்படி பலவிதமான அம்சங்களை கொண்டதாக வந்து ஸ்ரீ துர்காதேவி ஆலயம் வந்து விளங்குகின்றது. அதாவது வந்து மிச்ச ஆச்சிரமங்கள், அதாவது வந்து முதியோர் ஆச்சிரமங்கள் அப்படியானது வந்து வெவ்வேறு பகுதிகளிலே அமைந்திருக்கின்றன. மீண்டும் இது போன்ற ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் prajeevanram.